ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவதில்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீங்கள் செய்யும் போது அது சாத்தியமாகிறது. இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. ஆலமரம் தன் விழுதுகளால் பல மரங்களை உண்டாக்கினாலும் அதன் ஆணிவேர் தாய்மரம்தான். அதன் விழுதுகளெல்லாம் ஆணிவேராக முடியாது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை காஞ்சிபுரம் மாவட்டம் மானாம்புதி மற்றும் பாரதி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்னைக்கு அம்மாவோட அருளால் மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தில் சித்ரா Pournami Velvi ரொம்ப அற்புதமாக நடந்தது.
என்னையும் நியூயார்க்லேருந்து வந்து கலந்துக்க அம்மா அருள் புரிஞ்சு இன்னைக்கு நான் வந்து கலந்துக்கிட்டேன். சென்னையிலேருந்து மருவத்தூருக்கு கிட்டத்தட்ட ஜஸ்ட் 1.5 ஹவர்ஸில் அம்மா எங்களை அவங்களோட மிரக்கலால் கூட்டிகிட்டு வந்து கலந்துக்க வச்சாங்க. அது ரொம்ப சந்தோஷம். அம்மாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த வாட்டி சித்ரா Pournami Velvi எல்லா வருஷமும் போல் ரொம்ப சிறப்பாக ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த வாட்டி நான் அப்சர்வ் பண்ணது, புகை கூட சூழாமல் அவ்வளோ அழகாக வென்டிலேஷன் வச்சு ஆஸ்பெஸ்டாஸ் அங்கங்கே ரிமூவ் பண்ணி ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அம்மாவுக்கும் அம்மாவோட திருக்குடும்பத்தார் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஆன்மீகத்தில் மனிதன் தன் உள்ளத்தை மன அழுக்குகளால் பள்ளம் விழாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவனுக்கு பயன், மற்றவர்களுக்கும் பயன் என அறிவுறுத்திய நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை இலங்கை திருகோணமலையை சேர்ந்த அம்மா அவர்களின் அன்பு செவ்வாடை தொண்டர்கள் திருகோணமலை மூதூர் பிரதேசத்தில் அமைந்துள்ள நீனாகேணி கிராமத்தில் சிறப்பு அலங்காரம் செய்து கேக் வெட்டி சிறப்பு வழிபாடு செய்து மிக கோலாகலமாக கொண்டாடினர். அன்றைய தினம் ஆடைதானம் மற்றும் அன்னதானம் வழங்கி சமுதாய நலப்பணி செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.